வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட சேனலில் நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேண்டு சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ. ரொம்ப பெரிய லேண்டெல்லாம் கிடையாது, சின்ன லேண்டு. தார் ரோடு ஸ்பேஸில் ஒரு அரை ஏக்கருக்குள்ள ஒரு லேண்டு சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ. இந்த இடம் வந்து எந்த ஏரியாவில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம திருச்சி டு தோகமலை செல்லக்கூடிய அந்த பைபாஸில் தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட சரியான அளவு எவ்வளவு, இதோட விலை என்ன அப்படிங்கிற தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. திருச்சி டு தோகமலை பைபாஸில் வாழை ஆராய்ச்சி மையம், RT மலை, காவல்காரன்பட்டி இந்த பகுதிகளில் நீங்கள் வந்து ரோடு ஸ்பேஸில், தார் ரோடு ஸ்பேஸில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புகிறீங்க, ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு இடத்த வந்து வாங்க விரும்புகிறீங்க, அல்லது ஒரு சின்னதாக ஒரு இடத்த வந்து வாங்கி ஒரு தோட்டம் அல்லது பண்ணை அமைக்க விரும்புகிறீங்க. நாம வாங்கக்கூடிய இடம் வந்து தார் ரோடு ஸ்பேஸில் இருக்கணும், எந்த வித ஒரு பாத பிரச்சனை இல்லாமல் அருமையான ஒரு லொக்கேஷனில் அந்த இடம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறவங்களுக்கு இது வந்து ஒரு அருமையான தகவல். நீங்கள் திருச்சி டு தோகமலை பைபாஸில் வந்து இது போல் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்த வந்து நீங்கள் தேர்வு செய்வீங்க. இந்த வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். இந்த இடம் வந்து சரியாக எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு, இதோட அளவு எவ்வளவு, இதோட விலை என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். இந்த ரோடு ஸ்பேஸில் தான் அந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. அங்கே ஒரு மஞ்சள் கலர் பில்டிங் தெரியுது, அது வந்து ஒரு பிரைவேட் ஸ்கூலு. இந்த ரோட்டுக்கு அப்படியே லெஃப்ட் சைடில் தான் இந்த இடம் வந்து வரும். அங்கே சின்னதாக ஒரு ஷெட்டு தெரியுது பாருங்க, அது வந்து ஒரு தோட்டம் தனியாக வந்து ஒருத்தவங்க அமைச்சிருக்கிறாங்க. அந்த தோட்டத்துக்கு அப்படியே லெஃப்ட் சைடில் வரும். அவங்க வந்து ஃபுல்லாக பென்சிங் போட்டாங்க. இந்த இடம் வந்து காலி இடம், ரோடு ஸ்பேஸில் இருக்குது. இடம் வந்து மொத்தம் 50 சென்ட்டு. இந்த இடம் வந்து கட் ரோட்டில் தான், அதாவது திருச்சி டு தோகமலை பைபாஸில் அந்த மெயின் ரோட்லேயே கிடையாது, RT மலை பக்கத்தில் இந்த கட் ரோட்டில் தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. நல்ல அருமையான ஒரு ரோடு ஸ்பேஸ். நம்ம வந்து ரோடு ஸ்பேஸில் ஒரு இடத்த வந்து வாங்கி ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புகிறோம், அல்லது வந்து ஒரு தோட்டம் அல்லது ஒரு பண்ணை அமைக்க விரும்புகிறோம், அல்லது ஒரு கம்பெனி அமைப்பதற்கு கூட ஒரு சிறந்த இடமாக இந்த இடம் வந்து நம்ம தேர்வு செய்யலாம். திருச்சி டு தோகமலை பைபாஸுக்கு பக்கத்தில் RT மலைக்கும் பக்கத்தில் அமைந்துள்ள இந்த இடத்த நீங்கள் வந்து பார்க்க விரும்புறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க, அல்லது வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்க. இடம் வந்து அருமையான இடம், தார் ரோடு ஸ்பேஸில் இருக்குது. இந்த இடத்தோட விலை என்ன அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிடுறேன். இந்த இடத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து 1,50,000 சொல்லியிருக்கிறாங்க. என்னடா அது 1,50,000 அப்படின்னு சொல்லி நினைக்க வேண்டாம், இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது. நீங்கள் இந்த பகுதியில் RT மலை பகுதியில் தார் ரோடு ஸ்பேஸில் வந்து ஒரு இடத்த வந்து வாங்க விரும்புறீங்க அப்படின்னா இடத்த வந்து நேரடியாக பாருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசும்போது இந்த விலை வந்து இன்னும் குறைச்சி பேசுவதை ஃபைனல் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுபோல் என்ன ரேட்டுக்கு வரும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சென்ட் வந்து 1,20,000 அல்லது 1,15,000 கூட முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது கீழே வந்து நம்ம வந்து கேரண்டியாக சொல்ல முடியாது. இந்த பகுதியில் நீங்கள் வந்து இடத்த வாங்க விரும்புறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இடத்த வந்து பாருங்க, அதுக்கப்புறம் நம்ம வந்து பேசுவோம்.